இந்த இனிய மாலை பொழுதில் உலக புத்தக தினத்தை முன்னிட்டு சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம் சார்பாக பாதை மாற்றிய புத்தகங்கள் என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் தமிழின் தலைசிறந்த படைப்பாளிகளையும் வாசகர்களையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் நம் வாழ்க்கையின் திசைகளை தீர்மானிப்பதில் ஏதோ ஒரு புத்தகம் முக்கிய காரணியாக இருந்திருக்கிறது. அந்த புத்தகங்களே நம்மை வெளிச்சத்தை நோக்கியும் விடியலை நோக்கியும் வழிநடத்தும் பாதைகளாக இருந்திருக்கின்றன. நம்முடைய இதயத்தின் சொற்களை நாமே கேட்பதற்கும் அந்தரத்தில் கனவுகளை நாமே காண்பதற்கும் நமக்கு சொற்கள் தேவை, புத்தகங்கள் தேவை, வழிகாட்டுவதற்கு ஆசிரியர்கள் தேவை. யாரெல்லாம் நம் ஒவ்வொரு பருவத்திலும் புத்தகங்களின் வழியே நம் ஆசிரியராக இருந்தார்கள்? யார் நம்முடைய மனதை ஆட்கொண்டார்கள்? யார் நம்முடைய வாசிப்பு சார்ந்த ருசிகளை உருவாக்கினார்கள்? அதன் வழியில் நாம் எப்படி ஒவ்வொரு ஆசிரியராக கண்டடைந்தோம்? ஆம், புத்தகம் என்பது ஒரு ருசி, சொல்லின் ருசி, உண்மையின் ருசி. சொல்லப்போனால் அது ஒரு ஆழ்ந்த நீரூற்றின் ருசி. நண்பர்களே, நமக்கு உலகம் முழுக்க ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். உலகம் முழுக்க கோடானு கோடி புத்தகங்கள் எழுதப்பட்டு நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன. ஒரு நூலகத்திற்குள் நுழைந்தால் 100 ஆசிரியர்கள் நம்மை நோக்கி கண் சிமிட்டுகிறார்கள், கை நீட்டி அழைக்கிறார்கள். எந்த தத்துவத்திற்கு, எந்த சிந்தனைக்கு, எந்த ஆசிரியருக்கு நாம் நம்முடைய இதயத்தை ஒப்பு கொடுக்கிறோமோ அவர்களே நமக்கு வழிகாட்டும் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். இங்கே உரையாற்ற வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுக்கு தங்களுடைய இளமை பருவ ஆசிரியர்களாக யார் இருந்தார்கள், எந்த புத்தகம் அவர்கள் வாழ்வின் திசைகளை தீர்மானித்தது, அவற்றை மாற்றியமைத்தது என தங்கள் நினைவுகளின் வழியே நம்மோடு உரையாட இருக்கிறார்கள். இந்த உரையாடல் நீங்கள் உங்களுடைய திசைகளை கண்டறிவதற்கும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் பயன்படலாம். அந்த வகையில் உலக புத்தக தினத்தை இத்தகைய உரையாடல் மூலம் அர்த்தமுள்ளதாக்குகிறோம். முதலாவதாக இந்நிகழ்வை தலைமையேற்று நடத்தி தருவதற்காக கவிஞர், எழுத்தாளர், பதிப்பாளர் எங்கள் பேரன்பிற்குரிய கவிஞர் Manushya Puthiran அவர்களை அழைக்கிறேன்.
நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய மாவட்ட மைய நூலகத்தின் சார்பில் மற்றும் ஒரு மிகச்சிறப்பான நிகழ்வை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். உலக புத்தக தினத்தை ஒட்டி. உங்களுக்கு தெரியும், சென்ற ஆண்டு இங்கு நான் நூலக ஆணைக்குழு தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை சென்ற ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி இதே போல் உலக புத்தக தினத்தில் கொண்டாடினோம் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த புத்தக தினத்தில் இந்த தேவநேய பாவாணர் அரங்கில், இங்கே இருக்கக்கூடிய பெரிய அரங்கில் நாள் முழுக்க ஒரு பிரம்மாண்டமான கருத்தரங்கம் நடைபெற்றது. இங்கே வந்திருக்கக்கூடிய பா. ராகவன் அவர்கள் உட்பட பல எழுத்தாளர்கள் காலையிலிருந்து மாலை வரை உரையாற்றினார்கள். மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, அதே நேரத்தில் சென்னை முழுக்க 18 நூலகங்களில் 100 எழுத்தாளர்கள் உரையாற்றினார்கள்.
எனக்கு தெரிந்து நான் நண்பர்கள் பலரிடம் விசாரித்த வரையில் அந்த நாளில் இந்தியாவில் எந்த தலைநகரத்திலும் எந்த நகரத்திலும் ஒரே நேரத்தில் 100 எழுத்தாளர்கள் உரையாற்றிய சம்பவம் நடைபெறவில்லை என்பதை இந்தியாவின் பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் உறுதிப்படுத்தினார். நாம் நிறைய விஷயங்களுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறோம். இந்த வருடம் அதைவிட ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை நான் திட்டமிட்டுக் கொண்டிருந்தேன். சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அனைத்திலும் நாம் இந்த நிகழ்வை நடத்துவது, நூலகங்கள் அனைத்திலும் நடத்துவது என்றெல்லாம் ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தேன். ஆனால் நடைமுறை சிக்கல்கள் அவை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அதன் காரணமாக அதை நிறைவேற்ற முடியாமல் போனது. உண்மையில் ஒரு மிகப்பெரிய மனச்சோர்வில் இருந்தேன் என்றுதான் சொல்லலாம். அந்த சூழ்நிலையில் தான் நேற்று காலையில் நான் அலுவலகத்திற்கு வந்தபோது ஒரு 11 மணி அளவில் நம்முடைய மாவட்ட மைய நூலக அலுவலர் கவிதா அவர்கள் வந்து என்னை சந்தித்தார். சார், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் சார், வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலக புத்தக தினத்திற்கு என்று மிகுந்த உற்சாகத்துடன் அவர் கேட்டுக்கொண்டார். அவர் இங்கு பொறுப்பேற்றதிலிருந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும், இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு அவர் செயல்பட்டு வருகிறார். அந்த வகையில் அவர் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கிறப்போ ஒரு நாள் தானே இருக்கிறது, எப்படி நாம் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்று கொஞ்சம் யோசித்தேன். அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும் சார், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒரு லிஸ்ட் எழுதினேன். என்னன்னா, எப்போதுமே என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் யார் யார் என்று ஒரு 10 பேருடைய பேரை இது முதலில் எழுதினேன். அந்த 10 பேருக்கும் வரிசையாக போன் செய்தேன். 10 பேருமே வருகிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் வேறு சில நிகழ்ச்சிகள் ஒத்துக்கொண்டிருந்தாலுமே கூட, ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட் தான் என்னுடைய ஒட்டுமொத்தமான செயல்பாடுகளுக்கும் அடிப்படை. அவங்க எப்பவுமே என் கூட இருப்பாங்க. நான் எப்ப என்னை அழைத்தாலும் அவர்கள் என்னோடு இருப்பார்கள். தமிழினுடைய மிகச்சிறந்த படைப்பாளிகள், மூத்த படைப்பாளிகள், இளம் படைப்பாளிகள் என்று அங்கு அந்த 10 பேரை ஒரு மணி நேரத்தில் வருகை தருமாறு அழைத்து அந்த அழைப்பை அவர்களும் ஏற்று இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். உலக புத்தக தினத்தை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? காலையில் அதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கவிதை எழுதினேன், புத்தகங்கள் யாருக்கு தேவைன்னு. ஏன்னா நாம் இன்று உரையாடுவதற்கு அது ஒரு திறவுகோலாக இருக்கும். உண்மையிலேயே ஒரு சமூகத்திற்கு புத்தகங்கள் தேவைப்படுகிறதா? இந்த கேள்வி எனக்கு தினம் தினம் வரும். நான் புத்தகங்கள் எழுதுபவனாக, புத்தகங்களை பதிப்பிப்பவனாக, புத்தகங்களை விற்பவனாக, புத்தகங்களை இந்த நூலக ஆணைக்குழுவினுடைய தலைவராக இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நூலகங்களோடும் தொடர்புடையவனாக இருக்கிற போது புத்தகங்கள் யாருக்கு தேவைப்படுகின்றன? புத்தகங்களை எழுதுபவர்களுக்கு, புத்தகங்களை பிழை திருத்துபவர்களுக்கு, புத்தகங்களை அச்சடிப்பவர்களுக்கு, புத்தகங்களை விற்பவர்களுக்கு, புத்தகங்களை திருடுபவர்களுக்கு, ஒருபோதும் படிக்காத புத்தகங்களின் பின்புலத்தில் புகைப்படம் எடுத்துக் கொள்பவர்களுக்கு, அப்துல் கலாமின் அக்கினி சிறகுகளை திரும்ப திரும்ப பரிசளிப்பவர்களுக்கு, என்னிடம் முன்னும் 137 பிரதிகள் இருக்கின்றன. விசிட்டிங் கார்டுகளுக்கு பதிலாக கவிதைகள் எழுதுபவர்களுக்கு, இறந்தவர்களின் நூல்களை அவர்களின் பிள்ளைகளிடமிருந்து எடைக்கு வாங்கி விற்கும் பழைய புத்தக வியாபாரிகளுக்கு, உடல் வலிமை இல்லாதவர்களுக்கு, தன்னை எங்கும் நிரூபிக்க முடியாதவர்களுக்கு, காதல்கள் இல்லாதவர்களுக்கு, மேடை பேச்சாளர்களுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு, அடையாளம் இல்லாதவர்களுக்கு, புத்தகங்கள் படிப்பதால் கணவனிடம் மறைவாங்கும் பெண்களுக்கு, தங்கள் கையாலாகாத தனங்களை மறைக்க விரும்புகிறவர்களுக்கு, போராளிகளுக்கு, யாருமே வராத நூலகங்களில் மத்தியான வெயிலில் தூங்கி வழியும் சில வயதான வழிப்போக்கர்களுக்கு, அவர்களையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கும் நூலகர்களுக்கு, லேசான மனப்பிறழ்வு கொண்டவர்களுக்கு, போட்டித் தேர்வுகளுக்கு படிப்பவர்களுக்கு, வாள்முனையை விட பேனாமுனை சிறந்தது என ஒரு அலங்காரமாக சொன்னதை உண்மை என்று நம்புகிறவர்களுக்கு, புத்தகங்களை தடை செய்பவர்களுக்கு, புத்தகங்களை எரிப்பவர்களுக்கு, கரையான்களுக்கு, இவர்களுக்குத்தான் புத்தகங்கள் தேவைப்படுகின்றன. மேலும் பற்றிக்கொள்ள வேறு எதுவுமே இல்லாதவர்களுக்கு பற்றிக்கொள்ள புத்தகங்கள் தேவைப்படுகின்றன. எப்போதாவது தங்கள் அறியாமைக்காக அவமானப்படுகிறவர்களுக்கும் கூட புத்தகங்கள் தேவைப்படுவதுண்டு. ஆனால் அவர்கள் எண்ணிக்கையில் மிக மிக குறைவு. எப்போதாவது தங்கள் அறியாமைக்காக அவமானப்படுகிறவர்களுக்கு கூட புத்தகங்கள் தேவைப்படுவதுண்டு. அவர்கள் எண்ணிக்கையில் மிக மிக குறைவு. பெரும்பாலானோரால் ஒருபோதும் விரும்பப்படாத புத்தகங்கள் இந்த பூமியில் இவ்வளவு நிறைந்திருப்பது அவற்றின் பிடிவாதத்தை தான் காட்டுகின்றன. நன்றி, வணக்கம்.
எனக்கு அவ்வளவு இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அதாவது அவர் பேச்சு வந்து திரும்ப என்னுடைய லைஃப்ல எனக்கு பார்த்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்பீச். எல்லாருமே வெவ்வேறு இடங்கள்ல இருந்து, ஏன்னா ஒரு ரைட்டர் வந்து சும்மா அந்தரத்துல உருவாகிறது இல்லை, அவன் எப்படி வர்றான் அப்படிங்கிறத 10 ரைட்டர்ஸ் இன்னைக்கு பேசியிருக்காங்க. போயட்ஸ், ஃபிக்ஷன் ரைட்டர்ஸ். உண்மையிலே இதெல்லாம் இப்போ சுருதி டிவில இருந்து அது வீடியோவா வர்றப்போ இளம் தலைமுறை எழுத்தாளர்களுக்கு அது ஒரு பெரிய கைடன்ஸா நான் பார்க்குறேன். உண்மையை சொல்லணும்னா நிறைய பேர் புத்தகம் போடணும்னு வருவாங்க, கையெழுத்து போடணும்னு வருவாங்க. எல்லாத்துட்டையும் உங்களுக்கு எந்த ரைட்டர் பிடிக்கும்னு கேட்பேன், எந்த புஸ்தகம் உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்பேன். நிறைய பேருக்கு பதிலே இருக்காது. ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து தன்னுடைய ஆசிரியர்களை பத்தி சொல்லுவாங்க, நான் படிச்ச புத்தகத்தை பத்தி, முதல் ஆசிரியருங்கிற அந்த புத்தகத்தை வச்சுட்டு அவங்க அவ்வளோ எமோஷனலா பேசுறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், literature உங்களுடைய முதல் ஆசிரியர் யாருன்னு. அது உண்மையே இருக்காது, ஃபேஸ்புக் தான் உங்களுக்கு முதல் ஆசிரியர்.
டி.எஸ். முத்துராமனோட முதல் புஸ்தகம் கொஞ்சம் சங்கடமா இருக்கும் கேட்கறதுக்கு இல்லைங்களா? அது வந்து அப்படி இல்லாம இந்த பேசின எல்லாருமே தங்களுடைய வேர்களையும் தாங்கள் உருவாகி வந்த இடங்களையும் அவங்கவுங்க மொழியில தனித்துவமா பேசினாங்க. நீங்க 7-8 இடத்துல இந்த நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னு கரன் கார்க்கி சொன்னார். ஆனா நான் உறுதியா சொல்றேன், இதுல முதன்மையான நிகழ்ச்சியே இந்த நிகழ்ச்சி தான் இருக்கும். ஏன்னா இவ்வளவு மீனிங்ஃபுல்லான ஒரு ஸ்பீக்கர்ஸ், இவ்வளவு மீனிங்ஃபுல்லான ஒரு ஆடியன்ஸ், இவ்வளவு நேரம் பொறுமையா இது கூட இன்வால்வ்டா இருந்து நீங்க எல்லாம் பேசுறப்போ இங்க உட்கார்ந்து இருக்கவங்களுடைய முக ரியாக்ஷன்ஸ் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க மெமரிஸ் கூட, அவங்க ஃபீலிங்ஸ் கூட. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு சுதி டிவி மூலமா இது எல்லா இடத்துக்கும் போய் சேரும். இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு ரீடர்ஸ் கான்டாக்ட் ஆகும். சுதி டிவிக்கு என்னுடைய thanks. முக்கியமாக கவிஞர் தீபிகா நடராஜன், அவங்க கார்ல தான் வெளியூர்ல இருந்து வந்தாங்க. அவ்வளவு அந்த இன்ட்ரோ அவங்க எழுதி, அதுக்கப்புறம் அதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லா ரைட்டர்ஸை பத்தின நோட்ஸ் ரெடி பண்ணி, ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு ஃபுல்லா அந்த ஒர்க்கை பண்ணிட்டே இருந்தாங்க. இதெல்லாமே வந்து ஒரு இந்த நிகழ்ச்சிங்கிறது இன்னைக்கு பொது நூலகத்துறையிலிருந்து நாங்க போன வருஷம் மிகச்சிறந்த நிறைய நிகழ்ச்சிகள் முன்னெடுத்தோம். இந்த 2 மாதமாக இந்த நிகழ்ச்சி நடத்த முடியாமல் இருந்தது. இது ஒரு துவக்கம். இந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை சொல்றேன். வார வாரம் ஏதாவது ஒரு இலக்கிய நிகழ்வை இந்த அரங்கத்துல பண்றதுன்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். ஒரு புத்தகங்களை பத்தி இருக்கும், ஆசிரியர்களை பத்தி இருக்கும். இந்த வாரத்துல ஒரு எழுத்தாளருக்கு பிறந்த நாள் வருது, இல்ல வந்து இறந்து போன ஒரு எழுத்தாளர் ஒரு நினைவு தினம் வருது, இல்ல வந்து ஒருத்தருக்கு அவார்டு வின்னிங் வருது, இல்லைன்னா ஒரு புது நல்ல புத்தகம் வந்திருக்கு, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட டாபிக், இந்த டாபிக்கை பத்தி பேசலாமே. இப்போ வந்து ஏதாவது ஒரு ஃபிக்ஷன்ல இன்னைக்கு இருக்க பிரச்சனை என்ன, ஒரு ட்ரெண்ட் பத்தி, ரைட்டிங்ல இருக்க ஒரு ட்ரெண்ட் பத்தி தொடர்ந்து மாணவர்களோடு உரையாட போகிறோம், இளம் வாசகர்களோடு, இளம் படைப்புகளோடு, படைப்பாளிகளோடு உரையாட போகிறோம். அதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய உந்துதலை கொடுத்தது. உங்க எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நானும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து சந்திப்போம். இது ஒரு மூமெண்டா எடுத்துட்டு போவோங்கிறத இந்த இடத்துல நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் உலக புத்தக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பத்திரமா வீட்டுக்கு போங்க.